சினிமா உலகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர் யா, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு, எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொள்கையை கொண்டு வந்த மூத்த கலைஞரான vijayakanth அவர்களுடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சில நடிகர்கள் வரலை. ஸோ அந்த வகையில் அந்த நடிகர்களை பார்த்து vijayakanth அவர்களுடைய தொண்டர்கள் மட்டும் இல்லாமல், ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் எல்லாருமே இப்போ இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஏங்க, உங்களால் பட ப்ரொமோஷனுக்கு வர முடியும், துக்கம் கேட்க வர முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்வியில் சிக்கிய நடிகர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், தனுஷ், இன்னும் நிறைய பிரபலங்கள் சிக்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவோட மூத்த கலைஞரான vijayakanth அவர்களுடைய இறப்புக்கு ரசிகர்கள், அதுக்கு மட்டும் இல்லாமல் திரை பிரபலங்கள் எல்லாருமே வந்து துக்கம் கேட்டு அவரை கடைசியாக பார்த்து செல்லக்கூடிய நிலையில் சில நடிகர்களால் வர முடியாமல் இருக்காங்க. அந்த வகையில் நடிகர் சூர்யா, விஷால், எஸ் ஜே சூர்யா இவங்க எல்லாருமே வந்து வெளிநாட்டில் சிக்கி கொண்டதை ஓப்பனாகவே தெரிவித்து ஒரு வீடியோ போஸ்ட் ஒன்றும் போட்டு தங்களோட நிலையையும் உணர்த்தி விட்டாங்க. அதே மாதிரி நடிகர் அஜித் வெளிநாட்டில் இருக்கிறதால premalatha அவர்களுக்கு நேரடியாக ஃபோன் போட்டு தன்னோட வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கியிருக்கக்கூடிய நடிகர்களில் முக்கியமானவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் தனுஷ் அவர்கள் தான். ஏன்னா சமீபத்தில் தான் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அயலான் ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சி நடந்தது. அதில் அவர் கலந்துக்கிட்டாரு. ப்ரமோஷனுக்கு தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டும் இருக்காரு. இந்த நிலையில் அவர் நேற்று சமூக வலைதளத்தில் ஒரு போஸ்டோட முடிச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி நேரில் வந்து அஞ்சலி செலுத்த வரவே இல்லை. இவரை தொடர்ந்து நடிகர் தனுஷ் ஜெர்மனியில் தான் இருக்காராம். தற்போது டைரக்ஷன் வேலைகளில் இருப்பதனால அவரால் அஞ்சலி செலுத்த ஏன் வர முடியலை அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஆனால் தன்னுடைய தந்தை மூலமாக மாலை அணிவித்தாராம் தனுஷ் அவர்கள். ஸோ இப்போ இதில் பார்க்கணும்னு சொல்லும்போது சிம்பு அவர்களுடைய பேரும் அடிபட்டாலும் டி ராஜேந்தர் அவர்கள் வந்து கூட்டமான இடங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர்ஸ் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட அவர் vijayakanth வந்து பார்த்தே ஆகணும், அப்பா என்னால் வர முடியாது, நான் இப்போ துபாயில் இருக்கேன், ஸோ எனக்காக நீங்கள் போய் அண்ணனை பார்த்து அண்ணனுக்கான மரியாதையை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, இறுதி மரியாதையன்னு சொல்லி சிம்பு என்கிட்ட சொல்லி கேட்டுக்கொண்டதன் விளைவாக நான் வந்து பார்த்துட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் vijayakanthுக்கும் எனக்கும் இடையே ஒரு சின்ன மசக்க மனக்கசப்பு இருந்தது. அந்த மனக்கசப்பை கூட தீர்த்து வைத்தது சிம்பு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி டி ராஜேந்தர் அவர்கள் வந்து தன்னோட கருத்தை பதிவு பண்ணிட்டு போயிருந்தாருங்க. ஸோ இது எல்லாமே கேட்கும்போது, ஏங்க நீங்கள்லாம் உங்களோட பட ப்ரமோஷனுக்கு வருவீங்க, ஆடியோ ரிலீஸுக்கு வருவீங்க, மக்கள் உங்களுக்கு இது எல்லாத்துக்கும் தேவைப்படுவாங்க. ஆனால் ஒரு மூத்த கலைஞனோட இறுதி அஞ்சலி, இறுதி ஊர்வலத்தில் உங்களுக்குலாம் கலந்துக்கணும்னு தோணாது. விஜய் சேதுபதி அவர்கள் நடந்தே வந்தாருங்க இறுதி ஊர்வலத்தில். ஸோ மனுஷனா அப்படி இருக்கணுங்க. நீ ஒரு நிஜமான ரியாலிட்டி வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனாக இருக்கணும். வெளி உலகத்துக்காக ஒன்று, சினிமா வாழ்க்கைக்காக ஒன்று, உங்களோட உள்ளார்ந்த வாழ்க்கைக்காக ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் இப்போ தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் மக்களே உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள.